இன்னும் இரண்டு வாசகர்கள் பெயர் கொடுத்திருந்தார்கள். ஒன்று வந்து எஸ்ராவே அவருடைய அந்த எண்பத்தைந்து வயது வாசகியை பேச வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் இரண்டு வார்த்தைகள் பேசுவார்கள். ரொம்ப அட்டன்டிவான செஷனாக இதை நான் பார்க்குறேன். உண்மையிலே எஸ்ராவை தீவிரமாக படிச்சுட்டு தங்களுடைய உள்ள விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க பேர் கோமதி அம்மா, கரெக்டா சார்?
முதல்ல எல்லாருக்கும் நிறைய ஆசீர்வாதங்களும் என்னோட பணிவான வணக்கமும். இங்கு வந்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த பவாசாரவா குடும்பத்துக்கு நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர் வந்து இந்த நிகழ்வை சொல்லியிருக்கட்டும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே செய்யாது. அவர் சொல்லி என் மகனும் சொல்லி எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது எஸ் ராமகிருஷ்ணனை பார்க்கணுன்னுட்டு. அவர் எழுத்துக்களை நான் பதினெட்டு வருஷம் முன்னால் இருந்தே என் பேத்திகளுக்கெல்லாம் கதை சொல்லித்தான் சாதம் கொடுப்பேன். துணை கிருகிருவானம் அந்த கதையெல்லாம் அந்த புக்கை படித்தா தான் அவள் சாப்பிடுவாள். தினம் அந்த புக்கை படிக்கணும். அது ஒவ்வொரு அத்தியாயம் படித்ததுக்கப்புறம் தான் அவளுக்கு சாப்பாடே உள்ளே போகும். பாட்டி வந்து இதை படித்து சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்லுவாள். தினம் படித்து தான் சொல்லுவேன். அதுலேருந்து ஆனந்த விகடனில் வந்திருந்த துணை எழுத்து, தேசாந்திரி அதெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படித்து படித்து அவர் மேலே எனக்கு ஒரு மதிப்பு நம் இதெல்லாம் வந்தது. அவரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பிரபஞ்சன் சாருக்கு ஒரு நிகழ்வு நடந்தது மெட்ராஸில் வச்சு. அப்போ அதுக்கு நான் வந்திருந்தேன். ஒரு சந்தர்ப்பமாக அங்கே வந்திருந்தோம். அப்பா அந்த கூட்டத்துக்கும் நாங்கள் வந்திருந்தோம். அப்பா எஸ்ராவை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இப்போ சமீபத்தில் இந்த அகாடமி விருது கிடச்சிதுன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஃபோன்லேயே அவரோட பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சில சந்தர்ப்பங்களால் என்னால் பேச முடியலை. அப்புறம் இந்த புக்கை வாங்கி அதை படித்ததுக்கப்புறம் இன்னும் அவர் மேலே மதிப்பு, அந்த கதையை நான் எப்படி நான் சொல்கிறதுனே எனக்கு தெரியவே இல்லை. ஒவ்வொரு அத்தியாயத்துலேயும் ஒவ்வொரு நிகழ்வுகள், கோவில் சிற்பங்கள்னால் அதை பற்றின இது, அப்புறம் கரிசல் காட்டு பூமி, அந்த அடித்தட்டு மக்களோட வாழ்க்கை, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கார். படிக்க படிக்க அவ்வளவு. என் மருமகள் மூணு நாளில் படித்து முடிச்சுட்டா. நானும் அதை ஒரு வாரமாக படித்தேன். ஏன்னா வயசு காரணமாக ரொம்ப படிக்க முடியலை. ஆனால் அதை படித்து முடிச்சுட்டேன். அதை பற்றின அந்த அவள் கூட இப்படி ஒவ்வொரு ஊரில் அவள் பயணிக்கும் போதும் மற்ற நாதசுர கலைஞர்கள் ஒவ்வொருத்தரை பற்றியும் அவர் எழுதியிருக்கிறத எனக்கு எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அந்த புத்தகத்தை படித்து பார்த்தா தான் எனக்கு சபையில் இந்த மாதிரி பேசி பழக்கம் இல்லை. அதனால் அதை பற்றி நான் எப்படி வார்த்தைகளால் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இது மாதிரி அவர் நிறைய நாவல்கள், கதைகள் எல்லாம் நிறைய எழுதி தைரியமாக நிறைய ஆயுளோடு இருக்கணும்னு நான் பிரார்த்தித்துண்டு இந்த சிற்றுரையை முடித்துக்கொள்கிறேன். எல்லாருக்கும் என் அன்பான ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நன்னாக இந்த மாதிரி நிறைய கருத்தரங்குகள்லாம் கூடி எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு என்னோடய ஆசை.
அப்புறம் திருப்பூர் முரளி இங்கே இருக்காரா?
எல்லாருக்கும் வணக்கம். இப்போது பவா சார் க கதை சொல்கிறது இப்போ கேட்டோம்னா அவர் சொல்கிறது வெறும் கதை மட்டும் கிடையாது, அந்த எழுத்தாளரோட அவருக்கான ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளை சேர்த்து சொல்லுவார். ஸோ இப்போது S. Ramakrishnan அவருடைய எழுத்துக்கள் அதை பற்றி எல்லாரும் பேச முடியும், தேவைப்பட்ட அந்த கதைகளை தேடி படிக்க முடியும். ஆனால் எஸ்ரா அப்படிங்கிற ஒரு எளிய மனிதனோட எனக்கான ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை சொல்கிறதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன். நெடுங்குருதி அவருடைய நாவலை படிச்சுட்டு அது ஒரு பெரிய பாதிப்பு எனக்கு கொடுத்துச்சு. பெரிய நீண்ட நெடிய நாவல் அது. அதை பற்றி ஒரு நான் ஒரு ஆர்டிக்கலாக எழுதினேன். அந்த எழுதி என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுவேன், இது படிங்க இதை படிங்க அப்படின்னு. அப்போது நண்பர் வெயிலான் வந்து எஸ்ராவோட மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் இதை அவருக்கே அனுப்புங்க, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு சொன்னார். அதை அனுப்பியிருந்தேன். அதை அனுப்பின மூணாவது நாள் எஸ்ராட்ட ஒரு மெயில் வருது, முரளி நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த ஊர் அப்படின்னு கேட்டார். சார் நான் இந்த மாதிரி திருப்பூரில் இருக்கேன் சார், உங்களை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா அடிக்கடி சொல்லுவார், நான் போய் பார்க்க விரும்பின எழுத்தாளர்களோட வீட்டுக்கு கதவு என்றைக்குமே எனக்கு மூடினதில்லை, திறந்திருக்கும்னு. அப்படி ஒரு வாசகன் எழுத்தாளனை தேடி கண்டடைகிற மொமெண்ட்டை தாண்டி ஒரு வாசகனை தேடி மெட்ராஸ்லேருந்து என்னோட வீட்டுக்கு வந்தார். மூணு நாள் வந்தார். சீரியஸாகவே அவர்கிட்ட நான் கேட்டே இருக்கேன், திருப்பி திருப்பி கிள்ளி கிள்ளி பார்த்துட்டு கேட்குறேன், சார் நிஜமாவே உங்களுக்கு இங்கே வேற எந்த வேலையும் இல்லையா? இல்லை முரளி, நான் உன்னை பார்க்குறேன், உங்க கூட பேசுகிறேன், திரும்பி போகிறேன். வந்தார், பேசினார், திரும்பி போனார். மூணு நாள். அப்படி ஒரு எளிமையான மனிதர். அப்புறம் நான் ஒரு எழுத்துக்களை நீங்கள் தேடுங்க, படிங்க, எல்லாத்துக்கும் புக்ஸ் இருக்குது, வெளியில் புக்ஸ் வச்சுருக்காங்க, படிக்கலாம். ஆனால் இப்படி ஒரு சின்ன சம்பவம், ஒரு எழுத்தாளன் வந்து தன்னோட வாசகனுக்கு கொடுக்குற ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது சார் கொடுத்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெரிய இடம். அவருடைய ஏதோ ஒரு புத்தகத்தில் எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, அந்த கட்டுரை கூட பதிவு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். Thank you sir. பதட்டமாக இருக்கு எனக்கு.
பெங்களூர்லேருந்து தேவின்னு ஒருத்தர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. சார் உங்களை வந்து உங்கள் குடும்பத்தோடு மீட் பண்ணணும், நான் ஐடியில் வேலை பார்க்குறேன்லாம் சொன்னாங்க. நான் அப்படி சொன்ன எல்லாருக்கும் இருபத்தி மூணாந்தேதி வாங்க, அதுக்கு முன்னாடி வராதிங்கலாம் சொல்லியிருந்தேன். அவங்க முதல் முதல் ஏர்பிஎன்லலாம் போய் கெஸ்ட் ஹவுஸ்லாம் புக் பண்ணி கிட்டத்தட்ட இந்த முப்பது நாளும் டெய்லி பேசியிருந்தாங்க. சிவராமன் கூட அவர் ஏதோ இதில் போட்டார்னு, சார் இது வந்து பவா சாருடைய இது, இதில் எதுவுமே தலையிடாதீங்க, நம்ம அங்கே பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த நிகழ்வுக்கு அவங்க வரல. ஒரு மாதம் டெய்லி பேசின இந்த தேவி இந்த நிகழ்வுக்கு வரல. நேற்று நாங்கள் இதெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தோம். அவங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க ஒரு ஆறு மணிக்கு. நான் ஃபோன் எடுத்துன்னு வெளியே போனால் ஓன்னு அழறாங்க. சார் எனக்கு முப்பத்தேழு வயசு ஆகுது, இதுவரையிலும் யார் முன்னாடி நான் அழுததே இல்லை, என் ஹஸ்பண்ட் முன்னாடி, என் அப்பா முன்னாடி, யார் முன்னாடி அழுததில்லை. கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் அழுகுறாங்க அவங்க. என்னென்னா அவங்களுக்கு வந்து நே முந்தா நேற்று காலையில் சிக்கன் பாக்ஸ் அம்மை போட்டுச்சு. இதை மீறி நான் போனால் என்ன சார் ஆகும்னு டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. ரொம்ப சி சிவியர் ஆகிடுமா அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் வர முடியாத போயிடுச்சே சார், நான் வர முடியாதே போயிடுச்சே சார்னு பதினஞ்சு நிமிஷம் அழுது தீத்தாங்க அந்த தேவின்றவங்க. நான் உடனே எஸ்ஆரை கூப்பிட்டு சொன்னேன், ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து ஓன்னு அழுவுது. நான் யார்ட்டையுமே அழுதுதில்லை சார், உங்களுக்கு முன்னாடி தான் சார் அழறேன்னு சொல்லுதுன்னு ஒரு ஒரு வார்த்தை சொன்னார். பாபா தேவிக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்க வீட்டில் ஒரு நாள் இருந்துட்டு அவங்கள பார்த்துட்டு வரலான்னு. அதான் நான் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஒரு ரைட்டர்ன்றோம் அவன் தான் இந்த மெல்லிய உணர்வுகளை, இந்த வாசகனுடைய நுட்பங்களை புரிஞ்சுக்கிறவன் தான். நானும் எஸ் ராமகிருஷ்ணனும் தேவி வீட்டை நோக்கி, நாங்கள் ரெண்டு பேருமே அவங்கள பார்த்ததில்லை. அவங்க வீடு எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் போய் அவங்களோட அவங்க வீட்டில் ஒரு நாள் இருக்க போகிறோம். இதுதான் வாசகனுக்கும் எழுத்தாளனுக்குரிய இரத்த சம்பந்தமான உறவு. நன்றி.